ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தாத்தா பாட்டிங்களுக்கு சாமி கும்பிடுவோம். ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறோம். முன்னோர்களுக்கு இன்றைக்கி வந்து கும்பிடுவோம். நாங்கள் மட்டும் கும்பிட்றதில்ல, ஸோ ஊரே கும்பிடுவோம். ஸோ அது வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோஸ் தான். அப்புறம் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்க முடியல. ஸோ நாளைக்கு வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு வீடியோஸ் தான். அதுக்கப்புறம் வந்து நாளையிலேருந்து நார்மல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? சரி, இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல ஒருத்தர் கூட இல்லை. ஆனால் இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் தாத்தா பாட்டிங்களுக்கு வந்து சாமி கும்பிடுவோம். இது ஸ்ட்ரைட்டாக போய் ரைட் சைடு திரும்பினாக்கா சுடுகாடு. இங்கே தான் வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் இது பண்ணிட்டு வருவாங்க, புதைச்சிட்டு வருவாங்க. இங்கே வந்து கொஞ்ச நேரத்தில் உட்காரலான்னு சொல்லிட்டு பாப்பாவை நாங்கள்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். நீ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், எல்லாம் பயங்கர கூட்டமாயிரும். இந்த இடத்துல தான் நம்ம சாமி கும்பிடணும். நான் விரல் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நம்ம சாமி கும்பிடுவோம். ஸோ எல்லாம் வந்து அப்பா இப்போ தான் தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்பாவும் அண்ணாவும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. மற்ற முதலையெல்லாம் வந்து எல்லாம் தனித்தனியாக கொண்டு வந்துட்டு வருவாங்க. வீட்டிலேருந்து தேங்காய் பழமெல்லாம் தனித்தனியாக கொண்டு வருவாங்க. இப்போ என்னடானாக்கா எல்லாம் ஒன்றா சேர்ந்து தேங்காய் பழம் வச்சு உடச்சி சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் பாப்பாவும் பாருங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரே ராவடி, இப்போ போகலாம் போகலான்னு சொல்லிட்டு வெளியே வந்தாலே அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ராவடி பண்ணிட்டு இருந்தா. அப்பாவும் அண்ணாவும் உட்காந்து தேங்காய்லாம் அந்த இது நாரெல்லாம் பிரிச்சுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்றக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. கொஞ்சம் ஜனங்க தான் இது. இனியும் போக போக பயங்கர கூட்டமாகும். வயிற்று வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு பயங்கர ராவடி பண்ணிட்டு இருக்கா. எங்கள் சொந்தங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் நான் முதலையே வந்துட்டேன், கூட்டம் ஜாஸ்தியாருன்னு முன்னாடி போமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வச்சு அனுப்பிட்டாரு. இவங்க எல்லாமே வந்து எங்கள் சொந்தம் தாங்க, அதாவது எங்கள் தொப்புள் கொடி உறவு தாங்க. எல்லாம் அண்ணா பசங்க, அண்ணா பொண்ணுங்க, பசங்க, மருமகனுங்க, குழந்தைங்க, பேரன் பேத்தி, சித்தப்பா, மாமா, மச்சான் எல்லாருமே நிற்கிறாங்க. அப்புறம் வந்து எங்கள் சாமிக்கு வந்து திண்ணூறு வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் அண்ணா தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். மாலையெல்லாம் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு மேலே வந்து எங்கள் மாமா மச்சாங்க, அதான் எங்கள் அப்பாங்களுக்கு வந்து மாமா மச்சான் சொந்தங்கள்லாம், அவங்கள வச்சு தாங்க பூஜை பண்ணுவாங்க. அவங்களுக்கு பூஜை பண்ண முடிச்சதுக்கப்புறம் தாங்க நான் எங்களுக்கு பூஜை பண்ண முடியும். எங்கள் சாமிக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணும்போது கரெக்டாக வந்து எங்கள் முன்னோர்களுக்கு வந்து சாமி பூஜை பண்ணும்போது கரெக்டாக வந்து எங்கள் சாமி பக்கத்தில் வந்து நின்றோம். இது எங்கேயுமே நடக்காது. இந்த மாதிரி முன்னோர்களுக்கு வந்து சாமி கும்பிடும்போது மொதல் நாள் பொங்க வச்சிட்டோம்னா அடுத்த நாள் முன்னோர்களுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. சாமி வந்து இந்த இடத்துல வந்து நிற்கும். சாமிக்கிட்ட சம்மதம் கேட்பாங்க, எங்கள் முன்னோர்கள் எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாமி வந்துட்டான்னாக்கா முன்னாடி வந்து சாமி தள்ளிட்டு வரும். அப்புறம் வந்து என்னோட அக்கா பொண்ணு, என்னோட மக, எங்கள் அண்ணனுக்கு வந்து மருமக. எனக்கு அண்ணன் மருமகளும் சரி எங்கள் அக்கா பொண்ணும் சரி ஒன்று தான். இங்கே அப்படித்தான் எல்லா சொந்தமும் இருக்கும். எங்கள் அண்ணனுக்கு எங்கள் அண்ணங்க பொண்ணு எடுத்தது பூரா வந்து எங்கள் அண்ணன் பொண்ணுங்க பூரா வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அக்கா வீட்டு பிள்ளைங்கள்லாம் எங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. எல்லாம் ஒன்றுக்குள்ளேயே அப்படி அப்படியே கல்யாணம் பண்ணிக்குவாங்க. வெளியே யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க.
அப்புறம் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமிக்கு வந்து இது காமிக்கிறதுக்காக கற்பூரம் பற்ற வச்சு சாமி கும்பிட்றதுக்காக முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுருந்தாங்க. சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் நம்ம முத்தாலம்மன் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு சாமியும் வர ஆரம்பிக்கும். நான் ஒவ்வொரு சாமியும் காமிக்கிற மாதிரி மொத்தம் 4 சாமி வரும். 4 சாமிக்கு கழுத்துலேயும் வந்து ஜாட்டடி கொடுக்குற அந்த கை இது வச்சுட்டு வரும். கழுத்தில் மாட்டிக்கிட்டு தான் வரும் சாமி. பாருங்கள், எல்லா சாமியும் வந்து கையிலையும் அந்த கழுத்தில் வந்து போட்டுட்டு தான் கொண்டு வருவாங்க. இந்த சாமிக்கும் வச்சுருக்காங்க பாருங்க. நான் எல்லா சாமியும் 4 சாமியும் வந்துருச்சு. இவங்களோட சாமி இந்த 4 சாமியும் வந்து அவங்கவுங்க குடும்பத்துக்கிட்ட போய் நின்றுக்கும். அவங்க பெரியவங்களுக்கு வந்து சாமி கும்பிடும்போது அந்த சாமி போய் பக்கத்தில் போய் நின்றுக்கும். நான் வந்துட்டேன்ப்பா, நான் முன்னோர்கள் வந்தாச்சு, நீங்கள் வந்து விளக்கு பற்ற வைங்க, நீங்கள் கற்பூரம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நம்ம இடத்துக்கு வந்து சாமி நின்றுச்சு. அப்புறம் நான் வந்துட்டேன்ப்பா, எங்களை பூஜை பண்ணுங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டி இவங்க கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. நீங்கள் வந்துட்டீங்களா, நாங்கள் வந்து எல்லாம் ஒத்துமையாக இருந்து சாமி கும்பிட நீங்கள் ஏற்றுக்குவீங்களா, உங்களுக்கு வந்து சம்மதமா, எல்லாத்துக்கும் வந்து நல்லபடியாக நல்லா எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. இதில் ஒரு ஆள் மிஸ் ஆகிட்டாலும் சாமி வந்து கோச்சிக்கும், ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு தான் வந்து சாமி வந்து எங்களுக்கு சம்மதம் கொடுக்கும். இதில் நிறையா சின்ன தப்பு பண்ணால் கூட சாமி வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிரும். அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து நான் எல்லோரும் ஒத்துமையாக இருந்து சாமி கும்பிட்டா தான் வந்து சாமி ஏற்றுக்கும். தனியாக விட்டு ஒரு ஆள் விட்டு இது பண்ணாக்கா வந்து சாமி வந்து ஏற்றுக்காது. அதே மாதிரி மாமா மச்சாங்களுக்கு வந்து நாங்கள் மொதல் உரிமை கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட முடியும். அவங்களுக்கு பூஜை நடந்த பிறகு தான் நான் அவங்க எங்களுக்கு சாமி பூஜை பண்ண முடியும். அதுதான் அவங்களும் கேள்வி கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு வந்து சம்மந்தமாக, இது வந்து நல்லபடியாக நாங்களுக்கு எங்களை வழிநடத்தி கொண்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்க அவங்க பூஜை காட்டினதுக்கப்புறம் அவங்க இதில் வந்து பூசாரி வந்து எங்கள் மாமா தான் பூசாரி. ஸோ அவங்க வந்து அங்கே விளக்கு தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு தீபாராதனை காமிப்பாங்க. அப்படி காமிச்சாதான் வந்து அது வந்து ஏற்றுக்குவாங்க. எப்பயுமே சரி, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணிட்டு தான் நான் எங்களுக்கு பண்ணுவாங்க. எங்கள் குடும்பன்ட்டு இல்லை, மற்ற எல்லா குடும்பத்துலேயும் அந்த மாதிரி தான். முதல்ல மாமா மச்சங்களை வச்சு தான் அவங்கள செய்வாங்க. அவங்க இல்லாமல் மாமா மச்சானாக்கா இப்போ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறாங்கல்ல, ஸோ அவங்கள வந்து அவங்க முன்னுரிமை கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு இது பண்ணுவாங்க. சாமி பாருங்கள், நம்ம முத்தாலம்மன், இவங்க தான் நம்ம முத்தாலம்மன். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த சாமி. ரொம்ப அவ்வளோ பயபக்தியோடு இருக்கணும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாமி கூட இவங்க பேர் தான் எனக்கும் வச்சாங்க. அம்மாவுக்கு 9 வருஷமாக குழந்தை இல்லாமல் அம்மா இருந்தபோது முத்தாலம்மனுக்கு தான் கொண்டு வந்து எங்கள் அம்மா வந்து வரம் கேட்டாங்களாம்மா. அப்புறம் வந்து அம்மா வந்து என்னை என் அம்மாவோட வரத்தில் தான் நான் பிறந்த குழந்தைன்னு சொல்லுவாங்க. இன்னியும் என்னை அப்படி தான் சொல்லுவாங்க, முத்தாலம்மன் வரத்தில் பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து முத்தாலம்மன் வரத்தில் பிறந்தனால எனக்கு முத்தாலின்னு பேர் வச்சாங்க. அப்புறம் ஸ்கூலில் எப்படி கூப்பிட்றதுன்னு சொல்லிட்டு தான் மீனான்னு பேர் வச்சாங்க. அப்புறம் வந்து இந்த ஊதுபத்தியெல்லாம் பற்ற வச்சுட்டு இருந்தாங்க எங்கள் அண்ணாங்க ரெண்டு பேரும். அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து ஊதுபத்தியெல்லாம் பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பற்ற வச்சதுமே தேங்காய் வந்து ஒவ்வொருத்தருங்களும் உடைக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருங்க வந்து தேங்காய் உடைக்கணும். அப்புறம் வந்து மற்ற சாமிங்களுக்கெல்லாம் பூஜை போட்டுட்டு பாருங்க, ஒவ்வொரு சாமியும் வர ஆரம்பிச்சிச்சு. மற்ற சாமிங்கெல்லாம் 4 சாமி இங்கே வந்துட்டு இங்கேருந்து அந்த லாஸ்ட் அந்த சுடுகாடுக்கு போகிற வழி லாஸ்ட் வரைக்கும் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் ஆள் நிற்பாங்க. அங்கே வந்து இது வரைக்கும் சாமி வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தான் வந்து எங்களது வந்து பூஜை நடக்கும். மற்ற இதில் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை போய் திதி கொடுத்துட்டு வருவாங்க முன்னோர்களுக்கு. அப்படியெல்லாம் எங்களது செய்ய மாட்டாங்க. எங்கள் இதில் வந்து சாமிக்கு வந்து குலதெய்வத்துக்கு எப்படி நாங்கள் வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்றோமோ சேம் அதே மாதிரி வந்து எங்கள் முன்னோர்களுக்கு வந்து சாமி கும்பிடணும். அப்போ தான் அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. இப்போ வந்து தேங்காய் உடச்சி நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா பூசாரி வந்து கரெக்டாக வந்து தீபாராதனை காமிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருங்க தேங்காய் உடைப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லாத்தோட குடும்பத்தையும் மொத்தமாக சேர்த்து தானே தேங்காய் கொண்டு வந்தாங்க. அதனால் ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு தேங்காய் உடைப்பாங்க. அவங்கவுங்க குடும்பத்துக்காரங்களும் அவங்கவுங்க ஒவ்வொரு தேங்காய், வீட்டுக்கு பெரியவங்க அண்ணாங்க எல்லாருமே, இப்போ அண்ணாங்க சரி அண்ணா பசங்களும் சரி எல்லோரும் ஒவ்வொரு தேங்காய் உடைப்பாங்க. தம்பிங்க எல்லாம் சேர்ந்து அவங்களும் ஒவ்வொரு தேங்காய் உடைப்பாங்க. ஏன்னா குடும்பத்தில் அவங்க தானே பெரியவங்க. அவங்க வந்து ஒவ்வொரு தேங்காய் உடச்சி அங்கே சாமிக்கு படைச்சி வச்சதுக்கப்புறமா வந்து இன்னும் தீபாராதனை காமிப்பாங்க. இது எங்கேயுமே நடக்காது இந்த மாதிரி. என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் கூட இந்த மாதிரி நடந்தது கிடையாது. அவங்களது கூட வந்து சிம்பிளாக தான் பண்ணுவாங்க. அவங்களது ஆடி மாதம் இந்த மாதிரி டைமில் மட்டும்தான் அவங்களது வந்து பூஜை நடக்கும். ஆனால் வந்து எங்கள் குடும்பத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கும். இது வந்து முன்னோர்கள் முதல்ல இருந்தே இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதனால தான் இப்பயும் வந்து எல்லாருமே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது எங்கள் அண்ணன் பையன், அவனும் வந்து தேங்காய் உடச்சிட்டு எல்லாம் இதுக்கு முன்னாடி அண்ணன் பசங்க தான் வந்து தேங்காய் உடைச்சாங்க. இவனும் இந்த அண்ணன் பையன்தான், இவனும் தேங்காய் உடச்சிட்டான். பாப்பா பாருங்கள், ஒரே ராவடி. எல்லா அண்ணன் தம்பி பசங்க பாப்பா எல்லாம் சேர்த்து பாப்பாங்கெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு சாமியும் வந்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. பூஜை டைம் மட்டும் கொஞ்சம் நேரம் நிற்கும். இப்போ முன்னாடி பூஜை கும்பிட சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கும்பிட்டுக்கும் போது பாருங்கள், சாமி அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து தீபாராதனை காமிக்கிற வரைக்கும் நின்றுட்டு இருப்பாங்க. எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கு ஒரே சாமி தான். ஆனால் வந்து எங்கள் குலதெய்வம் வேறு. இந்த சாமி தான் நான் முத்தாலம்மன் தான் எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் ஒன்று தான். அதனால் வந்து முதல்ல முத்தாலம்மன் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கும்பிடுவோம். இப்போ அவங்களுக்கு வந்து அருள் சொல்லிகிட்ருக்கு. அருள் அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறமா வந்து எங்களுக்கு வந்து சாமி வந்து பூஜை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்.
எங்கள் வீட்டுக்கு மொதல் வாரிசு என்னோட தம்பி பையன். எப்படி பல்லு காமிச்சிட்டு இருக்கிறான் பாருங்க, என் தம்பி மாதிரியே இருக்கிறான். ஸோ அவன் தான் வந்து இதுவே எங்கள் அண்ணன் பையன், என்னோட மருமகன். என் தம்பி பையன் தான். நான் வீடியோ எடுக்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறேன் அத்தா, நான் வீடியோ எடுக்கிறேன்னு ஒரே ராவடி. சரி நானும் வீடியோவில் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ரியாக்ஷன் தான். இவனும் சரி, தம்பி பிள்ளையும் சரி, அவ்வளோ ஒரே ரியாக்ஷன். நான் வீடியோ எடுக்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறேன்னு கேமரா பிடிச்சி எப்படி எடுத்து வச்சிருக்கான் பாருங்க. அவனுக்கு பிடிவாதம், நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு இவனை இன்றைக்கி தான் பார்க்குறேன். குழந்தையில பார்த்தது இன்றைக்கி தான் வந்து அவனை பார்க்குறேன். பார்த்துட்டேன், ஒரு வந்ததுலேருந்தே பார்த்துட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து இப்போ உங்களை கேமராவில் காமிக்கிறேன். இன்னொரு தம்பி புள்ள அப்படியே சேம் என் தம்பி மாதிரியே இருக்கிறான். அவளோட ஃபோனில் வந்து நான் வீடியோஸ் எடு வீடியோஸ் எடுன்னு ஒரே ராவடி. அங்கே பாருங்க எப்படியெல்லாம் ரியாக்ஷன் காமிக்கிறான். என் தம்பி ஆட்டவே சிரிக்கிறான். அவன் சிரிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சின்ன பிள்ளையில என் தம்பி இப்படி தான் சிரிப்பான். சேம் அதே மாதிரி அவங்க அப்பாவாட்டவே சிரிப்பான். சைடில் ஒரு மாதிரி உதட வச்சுக்கிட்டு சிரிப்பான். பாருங்க கேமரா காமிக்க காமிக்க அவன் வந்து ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. அவன் பாடு தன்னை போல என்னமோ பேசிக்கிட்டு இருந்தான், எங்களுக்கு புரியவே இல்லை. என்ன சாமி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. அவள் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா, எனக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பாரு கேமரா பார்க்க பார்க்க அவள் சிரிப்பு சிரிப்பே அவள் சிரிப்பு தான். பாருங்க எப்படி காமிச்சிட்டு இருக்கிறான் ரியாக்ஷனு. என்னோட ரெண்டாவது தம்பி, மொதல் தம்பிக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டாவது தம்பிக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க.
भगवान क्यों लड़ते हैं वैसे?
आज किसी का भूत पकड़ा होगा तो मार के भगाएंगे।
देख ये यहाँ पर एक लंबा तबला
हाँ देख, सब्सक्राइबर देखेंगे। नाक में बेर हो, नाक साफ कर ले।
कितना रोती है।
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து அடிச்சா எப்படி அடிச்சாங்க? அதுவும் காலியா அடிக்கிறாங்க. அவங்க பேய் பிடிச்சிருக்கு. அண்ணா, நீங்க அடி வாங்கி நின்னுட்டாங்கடா. அட பாவி.
இந்த இடத்துல தான் நானும் அடி வாங்கினேன். நான் அடி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் முடிவோடு தான் இருந்தேன். ஆனால் சைடில் போய் நின்றுட்டு நான் இப்படி கேமரா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்ல, அந்த இடத்துல தான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு சாமி பார்த்தாக்கா எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு எங்கிட்ட வந்துருச்சு. நீ வந்து அடி வாங்கித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்னை இழுத்துட்டு வந்துருச்சு. லேடிஸ் யாருமே பக்கத்தில் இல்லை. பக்கத்தில் இருந்தானே மற்ற லேடிஸுங்க தான் அடி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அடி வாங்கவே அடி சாமி எங்கிட்டயே வந்து நின்றுச்சு, வந்து அடி வாங்கும்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணுக்கு அப்புறம் நான் போய் அடி வாங்கினேன். என் கை ஒரு செவந்துருச்சு, ஒரு சைடு மட்டும் நல்லா அடி பயங்கரமாக விழுந்துருச்சு. மாமாட்ட சொல்லிட்டே அடி வாங்கினேன், மாமா மெதுவாட்டி மாமா அப்படின்ட்டு. அப்பயே மாமா வேகமாக அடிச்சிட்டாரு. இந்த பொண்ணு 3 அடி வாங்குச்சு, நான் ஒரு அடியிலே ஓடி வந்துட்டேன்.
Hi friends, இன்னைக்கு வந்து ஓ அப்படியா?
sound கேட்கறதில்ல, மைக் எட்டு வரல.
ஆ,
ஸோ மேலே சவுண்டு கேட்குது. நான் எடிட் பண்ணி தான் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஓகே ஓகே.
நாங்கெல்லாம் வந்து இந்த இவங்களோட யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர். ஸோ எல்லாரும் நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இன்னும் கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
அப்புறம் எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். எல்லோரும் ஊர் ஜனமெல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. சாமியெல்லாம் முன்னாடி போயிடுச்சு. என்னால் நடக்கவே முடியல. கீழே ஜல்லிக்கல்லெல்லாம் குத்துது, செப்பல்லாம் நடக்கிற எல்லாரும் எப்படி தான் நடக்கிறாங்கன்னு தெரில. அப்புறம் கோயில் வாசல்கிட்டையும் செம்ம அடி வாங்குவாங்க, அதையும் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். கோயில்கிட்ட வந்தாச்சு. கோயிலையும் சாமி நிற்க வச்சு இந்த இடத்துல அடிப்பாங்க. மாமா தான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. இங்கே கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு யாருக்காவது உண்மையிலேயே பேய் பிடிச்சிருந்தாங்கன்னா அந்த பொண்ணு பாருங்க, பேய் பிடிச்சிருக்கு அந்த பொண்ணுக்கு சென்டரில் நிற்கிது சாமிக்கு சென்டரில். அந்த பொண்ணுக்கு எவ்வளோ அடித்தாலும் உரைக்காது. இந்த ஒரு அடியில் எனக்கெல்லாம் செம்ம வலி எடுத்துக்கிச்சு. 10 அடி அடித்து அந்த பொண்ணுக்கு உரைக்கலைன்னா அந்த பிள்ளைக்கு உண்மையிலே காற்று கண்டி அண்டி இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் தனியாக நிற்க வச்சு மறுபடியும் சாட்டடி கொடுப்பாங்க. அப்புறமா வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. பயங்கர வேக்காடாகி போச்சு. சாரி, கோயிலில் தான் இருந்தோம். அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா வந்து போட்டிருக்காங்க, வாங்க அண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கொழுந்தனார் தான் கூட்டிகிட்டு வந்தார். அங்கே ஆர்கெஸ்ட்ராவில் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட நோம்பி ஆரம்பிச்சதுலேருந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. யாரோ ஒரு சீரியல் நடிகரை கூட்டிகிட்டு வந்ததாக சொன்னாங்க. யாரோ ஒரு ஹீரோ ஹீரோயின் யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த வாட்டி இவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க மைக்கெல்லாம் வச்சு பயங்கரமாக ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து முதலையெல்லாம் வந்து ஊர் முன்னாடி என்ட்ரன்ஸில் வச்சு பண்ணுவாங்க. இப்போ வந்து தோப்புக்குள்ளே வச்சு பண்ணுறாங்க. லேடிஸ் மட்டும் உள்ளே உட்கார வச்சு ஜென்ஸ் எல்லாம் வெளியே நிற்க வச்சு நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல இந்த ஐடியாலெல்லாம் எல்லாம் கச கச கசன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நீட்டாக எந்த ஒரு இவங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாத அளவுக்கு வந்து கரெக்டாக வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் ரொம்ப சந்தோஷமாக கிட்டத்தட்ட இப்போ 4-5 நாளாக ஓடிட்டு இருக்கு. கரகாட்டம் ஒயிலாட்டம் என்னென்னமோ பண்ணுறாங்க. பட் இன்றைக்கி வந்து டான்ஸ் ஆடினாங்க. சரி இதையும் காமிக்கலாமேன்னு சொல்லி தான் கொண்டு வந்து காமிச்சேன். இந்த நோம்பினாலே இந்த மாதிரி ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சுருவாங்க. அது எவ்வளோ காசு செலவானாலும் சரி. வீட்டுக்கு வீட்டுக்கு நிறைய வீடு இருக்குதுல்ல, அதனால் நிறையா பேர் வராங்க. பாருங்கள் எவ்வளோ லேடிஸ் உட்காந்துருக்குறாங்கன்ட்டு. இன்றைக்கி எல்லாம் டயர்டாயிருப்பாங்க. வீட்டில் சோறு குழம்பு சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு தூங்குவான்னு பார்த்தா இவ்வளோ லேடிஸ் வந்து உட்காந்துருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அவ்வளோ நைட் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட லேட் ஆயிடுச்சு. எனக்கு கையெல்லாம் எரியுது, வலையிலெல்லாம் அந்த குத்துது. எனக்கு அந்த அடிப்பட்டது வந்து பயங்கரமாக வலிச்சுக்கிட்டே இருக்குது. என் மவன் இன்னும் சாட்டடி வாங்க வேண்டியது தானே அப்படிங்கிறேன். என் மவளுக்கு இல்லை, என் மவளுக்கு என் கொழுந்தனார் கூப்பிட்டு இருந்தார். எங்கள் அப்பாவும் இந்த வயிற்று வந்து அந்த வயிற்றுன்னு அடி வாங்க அதை பார்த்து ரொம்ப அழுதுட்டா. சரி இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில்.